அமெரிக்காவினுடைய நாசாவிலிருந்து ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்த பெண்ணை பணி நீக்கம் செஞ்சிருக்காங்க. அவங்கள தக்க வச்சுக்கிறதுக்காக நாசா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தாலும் கூட Trump அவர்களினுடைய அரசாங்கம் அவங்கள பணி நீக்கம் செய்யறதுல ரொம்ப உறுதியா இருந்திருக்காங்க. அப்படி இந்திய வம்சாவளியை சேர்ந்த அந்த பெண் யாரு, எதனால அவங்கள பணி நீக்கம் செஞ்சாங்க அப்படிங்கறதெல்லாம் தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். அமெரிக்காவினுடைய அதிபரா டொனால்ட் Trump அவர்கள் பதவியேற்றதுல இருந்தே அமெரிக்கால பல்வேறு அதிரடியான முடிவுகளை எடுத்துட்டு வராரு. அது அமெரிக்கா மட்டும் இல்லாம மற்ற உலக நாடுகள்லையும் பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அவரோட இந்த அதிரடியான முடிவுகள்ல ஒரு முக்கியமான விஷயமா டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸலன்ஸை ரொம்ப தீவிரமா செயல்படுத்த தொடங்குறாரு. இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தலைவரா டெஸ்லாவினுடைய சிஇஓவும் உலகத்தினுடைய நம்பர் 1 பணக்காரருமா இருக்கிற எலான் மஸ்க் அவர்களையும் நியமிக்கிறாரு. Trump அவர்களும் எலான் மஸ்க் அவர்களும் சேர்ந்து இந்த டிபார்ட்மெண்ட் மூலமா அமெரிக்கால அரசாங்கம் எவ்வளவு திறமையா செயல்படுது அப்படிங்கிறத பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய பல்வேறு அதிகாரிகளையும் முக்கிய பொறுப்புல இருக்கிறவர்களையும் பணி நீக்கமும் செய்யறாங்க. இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்க அரசாங்கத்துல நாங்க காஸ்ட் கட் டவுன் பண்றோம். ஸோ எந்தெந்த துறைகள் எல்லாம் தேவையில்லாம அளவுக்கு அதிகமா நிறைய ஸ்டாஃப்ஸ் இருக்காங்களோ அவங்களெல்லாம் நாங்க பணி நீக்கம் செய்யறோம். எந்த துறைகள் எல்லாம் பெருசா தேவையே இல்லையோ அந்த துறையவே மொத்தமா எலிமினேட் பண்றாங்க. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வராங்க. பல முக்கியமான டிபார்ட்மெண்ட்ஸ்லயும் இந்த டிஓஜி மூலமா லே ஆஃப்ஸ் நடந்துட்டு இருக்கிறத பாக்குறோம். அதே மாதிரிதான் உலகத்தினுடைய முன்னணி ஸ்பேஸ் ஏஜென்சியான நாசாலையும் இந்த லே ஆஃப் அப்படிங்கிறத நடத்திட்டு வராங்க. இதன் ஒரு பகுதியா தான் இப்போ இந்திய வம்சாவளியை சேர்ந்த Neela Rajendra அப்படிங்கிற ஒரு பெண்ணையும் பணி நீக்கம் செஞ்சிருக்காங்க. இந்த Neela Rajendra யாரு, நாசால இவங்களோட ரோல் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது நாசாவினுடைய டைவர்சிட்டி ஈக்விட்டி அண்ட் இன்க்ளூஷன் டிபார்ட்மெண்ட்டோட சீஃபா இவங்க இருந்திருக்காங்க. இந்த DEI டிபார்ட்மெண்ட்டோட நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த டிபார்ட்மெண்ட்ல பெண்கள் அப்படி இல்லைன்னா ஒடுக்கப்பட்டவங்க, குறிப்பா அமெரிக்கா மாதிரியான நாடுகள்லாம் கருப்பினத்தை சேர்ந்த மக்கள் கொஞ்சம் ஒடுக்கப்பட்டவர்களா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி யாருக்குமே பாரபட்சம் இல்லாம இன்க்ளூசிவா எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிறதையும், அங்க வேலை செய்யற பணியாளர்களோட எல்லா உரிமைகளையும் உறுதி செய்யற விதத்திலையும் எந்த அளவுக்கு இன்க்ளூஷனா இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒர்க் கல்ச்சரை மெயின்டைன் பண்றதையும் இந்த டிபார்ட்மெண்ட் தீவிரம் காட்டிட்டு இருக்காங்க. அதோட பெயர்ல இருக்கிற மாதிரியே எல்லாருக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தரணும், இன்க்ளூசிவான ஒரு ஒர்க் என்விரான்மெண்டா அதை இருக்கணும் அப்படிங்கிறத உறுதி செய்யறது தான் இந்த DEI டிபார்ட்மெண்ட்டோட முக்கியமான நோக்கமா இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் Neela Rajendra தலைமை வகிக்கிறாங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி Trump அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறமா DOGE வழியா நிறைய துறைகள்ல லே ஆஃப் பண்ண ஆரம்பிச்சாங்க. குறிப்பா நாசால இருக்கக்கூடிய இந்த டைவர்சிட்டி ஈக்விட்டி அண்ட் இன்க்ளூஷன் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் அமெரிக்கால நிறைய ரேசிசம் பரப்புது, இதனாலதான் மக்களுக்கு சம வாய்ப்பு கிடைக்காம போகுது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை இந்த டிபார்ட்மெண்ட் மேல வைக்கிறாங்க. அதனால மொத்தமா இந்த DEI அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்டையே க்ளோஸ் பண்ணணும், இனிமேல் இதை செயல்படுத்த கூடாது அப்படின்னு எலான் மஸ்க் தலைமையிலான DOGE தெரிவிக்கிறாங்க. இதனால இந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்துட்டு இருந்த எல்லா மக்களையும் லே ஆஃபும் பண்றாங்க. Neela Rajendra இதோட சீஃபா செயல்பட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் வேலை போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நாசா இவங்களை தக்க வைக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யறாங்க. இப்போ ஜெட் ப்ரொபல்ஷன் லெபார்டரியில தான் DI சீஃபா Neela Rajendra ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த டிபார்ட்மெண்ட்டையே மொத்தமா DOGE வந்து கலைச்சிட்டதுனால இவங்களை தக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்ச நாசா இவங்களை team excellence and employee success அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெட்டா போடுறாங்க. வேலை அப்படின்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் இவங்க முன்னாடி இருந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் இதுக்கும் சேம் தான். ஆனா அவங்களோட டெசிக்னேஷனை மட்டும் மாத்துறாங்க. இதையும் தெரிஞ்சுக்கிட்ட DOGE தரப்புல இருந்து இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்கக்கூடாது, கம்ப்ளீட்டா இவங்களை பணி நீக்கம் செஞ்சே ஆகணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. இதனால Neela Rajendra நாசால இருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீலா ராஜேந்தரை பொறுத்த வரைக்கும் இவங்க இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. ஆனா இப்போ அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் வாங்கி அமெரிக்கால செட்டில் ஆயிருக்காங்க. நார்த் கரோலினா யூனிவர்சிட்டியில இருந்து இவங்க பொலிட்டிக்கல் சயின்ஸ் அண்ட் மியூசிக்ல டிகிரி வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா 2008 Wake Forest University of Business ஸ்கூல்ல MBAவும் முடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல வேலை செஞ்ச Neela Rajendra அவர்கள் கடந்த 2001 தான் நாசால ஜாயின் பண்ணியிருக்காங்க. நாசால ரொம்ப திறமையாகவும் செயல்பட்டுட்டு வந்திருக்காங்க. ஆனா இப்போ Trump Elon Musk கூட்டணி சேர்ந்து அமெரிக்கால பல நிறுவனங்கள்ல இந்த லே ஆஃப் நடத்திட்டு இருக்கிறதுனால பல இந்தியர்களும் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல நீலா ராஜேந்தரும் ஒருத்தராக இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஷாக்கிங்கான நியூஸா தான் இருக்கு.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.